நினைத்ததை நடத்தி தரும் நேரம், கேட்டதை கிடைக்கும் நேரம் என்று சொல்லக்கூடிய சோடசக்கலை முகூர்த்த நேரம். இந்த புத்தாண்டு பிறந்து வரக்கூடிய முதல் சோடசக்கலை முகூர்த்த நேரம் வரும் சூரு சூரியன் நாள் இரவு தொடங்கி சந்திர நாள் அதிகாலையில வருது. ஸோ என்ன வழிபாடுகளை செய்யணும், எப்படி உங்க வேண்டுதலை செய்யணும் அப்படிங்கிறத சொல்றேன். மிக முக்கியமாக இது சந்திரனுக்கான சோடசக்கலை என்பதால் மனதில் என்ன பணம் வேணும்னு நினைக்கிறீங்களோ அது கிடைக்கும். உங்களுக்கு கிடைக்கணும்னு நினைச்சீங்கன்னா எவ்வளவு பணம்னு கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணிட்டு பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு முழுமையாக இந்த பதிவை பாருங்க. அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. குருவே சரணம் குருவே துணை, குலதெய்வமே சரணம் குலதெய்வமே துணை, குபேரரே சரணம் குபேரரே துணை. ஆனந்த வணக்கம் அன்பு அன்பர்களே. உங்கள் அனைவரின் வாழ்விலும் அனைத்து விதமான செல்வங்களும் பெருகட்டும். அற்புதமான சித்திரை அமாவாசை சரியாக ஏப்ரல் இருபத்தேழு ஞாயிற்றுக்கிழமை அதிகாலையில் தொடங்குது. மூணு நாற்பத்தி ஒன்றுக்கு தொடங்குது. முடியக்கூடியது சரியாக அமாவாசை திங்கட்கிழமை அதிகாலை ஒன்று முப்பத்தி மூணுக்கு முடியுது. ஸோ அமாவாசை நேரம் என்னங்க குருஜி அப்படின்னா இதுதான் நேரம். சோடசக்கலை நேரம் என்ன அப்படின்னா ஞாயிற்றுக்கிழமை முடிஞ்சு திங்கட்கிழமை அதிகாலையில் வரக்கூடிய பன்னெண்டு முப்பது ஏஎம்ல இருந்து ரெண்டு முப்பது ஏஎம். ஓகேங்களா? அதாவது ஏப்ரல் இருபத்தி எட்டு அதிகாலை பன்னெண்டு முப்பது ஏஎம்ல இருந்து ரெண்டு முப்பது ஏஎம். இந்த நேரத்தில் நீங்கள் ஒரு தட்டு நிறையா பச்சரிசியை போட்டு சென்டரில் ஒரு அகல் விளக்கு ஏற்றி உங்களோட பண தேவை, பண வேண்டுதல், பணம் சார்ந்த என்ன முயற்சி எடுக்கிறீங்களோ ஒரு பிரியாணி இலையில எழுதி அதில் கொஞ்சோண்டு ஒரிஜினல் புனுகை தடவி அதைய அந்த விளக்குக்கு முன்னாடி வைத்து விட்டு அந்த விளக்கிலிருந்து ஒரு அடி தள்ளி நீங்கள் நின்று உங்கள் நெற்றி பொட்டில் அந்த விளக்கை பார்க்கணும். அந்த விளக்கை பார்த்து நீங்கள் சொல்ல வேண்டிய மந்திரம் ஓம் ரிங் வசி வசி பணம் தனம் தினம் தினம். இந்த மந்திரத்தை நீங்க நூத்தி எட்டு முறை ஜபம் செய்துவிட்டு அந்த பிரியாணி இலையை எடுத்து அந்த அக்னியில எரிச்சு விட்டு அந்த அரிசியெல்லாம் எடுத்துட்டு போய் அந்த அதிகாலை நேரத்திலேயே கிழக்கு திசையில தூக்கி போட்டுட்டு வானை நோக்கி மனமாற அந்த நேரத்துல விடிவெள்ளி பிறக்கும். விடிவெள்ளியை பார்த்து என் வாழ்க்கையில் எல்லா விதமான ஐஸ்வர்யங்களும் கிடைக்க வேண்டும், சகல செல்வங்களும் கிடைக்க வேண்டும், இந்த சோடசக்கலைக்கு என்ன வேண்டனோ அது வேண்டியது வேண்டியபடி எனக்கு கிடைக்க வேண்டும் என்று வேண்டிக் கொள்ளுங்கள். கிடைக்கும், சத்தியமா கிடைக்கும். செய்யுங்க. ஏன்னா பத்து வருஷமா சோடசக்கலையின் மூலமாகவே பல அற்புதங்கள் என்னோட தனிப்பட்ட வாழ்க்கையிலேயே நடந்திருக்கு, நம்மளோட ஃபாலோயர் வாழ்க்கையில் நடந்திருக்கு, உங்க வாழ்க்கையிலையும் நடக்க இதை மறக்காம செய்யுங்க. ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. தொடர்ந்து அக்ஷய திருதியைக்கு ஒரு சிறப்பு சோடசக்கலை வழிபாடுகள் செய்யக்கூடிய சோடச லட்சுமிக்கான பூஜையை நம்மளோட அக்ஷயம் டிவைன் சென்டர் கோவையில் ஏற்பாடு பண்ணியிருக்கோம். உங்கள் பேரையும் இந்த பூஜைக்கு சங்கல்பம் பண்ணுங்க. பூஜையில் கலந்துக்கிறவங்களுக்கு மணி அட்ராக்ஷன் டிவைன் ஆயில், அதோட சேர்ந்து ஒரு குபேரப்படி, அதோட சேர்ந்து குபேர எண் எந்திரம் என்கின்ற சிறப்பு பிரசாதத்தை தர இருக்கின்றோம். இதில் உங்கள் பேரை சங்கல்பம் பண்ண தொடர்பு கொள்ளுங்கள். அக்ஷய திருதியை முதல் நம்மளோட புது தொடக்கமான அக்ஷயம் ஜுவல்லரி இயங்க இருக்கின்றது. ஆன்லைன் மூலமாக நீங்கள் தங்கத்தில் முதலீடு பண்ணி தங்கத்தை சேமித்து வைத்துக் கொள்ளலாம். நீங்கள் தங்கத்தை வாங்கலாம், வெள்ளி பொருட்களை வாங்கலாம். அக்ஷய திருதியை அன்று நீங்கள் வாங்கணும்னு நினைச்சீங்கன்னா எந்த வெளிநாட்டில் இருந்தாலும் சரி தொலைபேசி எண்களை தொடர்பு கொள்ளுங்க. அதை பற்றியான விவரங்களை உங்களுக்கு அனுப்பிவிடுகின்றோம். மீண்டும் ஒரு அற்புத பதிவில் உங்கள் அனைவரையுமே சந்திக்கின்றேன். மே ஒன்றாம் தேதி கடன் தீர்த்து பணம் பெருக்கும் பண வளக்கலை, தன்னை உணரும் கலை பண வளக்கலை கோவையில் நடைபெற இருக்கின்றது. கலந்து கொள்ளுங்கள், வளம் பெறுங்கள். மீண்டும் ஒரு அற்புத பதிவில் உங்கள் அனைவரையுமே சந்திக்கின்றேன். அனைவருக்கும் அக்ஷய திருதியை நன்னாள் நல்வாழ்த்துக்கள். வேண்டியது வேண்டியபடியே நடக்கட்டும். ஆனந்தமாய்.